இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். ஒரு மேய்ப்பன் தொழுவத்தில் இருந்து ஆடுகளை அவிழ்த்து மேய்க்கும்படி ஓட்டிச் சென்றான். மேய்ச்சலுக்கு தயாரான ஆடுகள் வேகமாக நடக்க ஆரம்பித்தன. செல்லுகின்ற வழியில் பச்சை பசேலென கண்களை பறிக்கும் தாவரங்களை பார்த்து பெருமூச்சு விட்டபடி நடந்தன. எல்லா ஆடுகளும் ஒழுங்காய் நடந்து சென்று கொண்டிருக்க, அதில் ஒரே ஒரு ஆடு மட்டும் தன் இஷ்டப்படி போகிற வழியில் இருக்கும் எல்லா தோட்டத்திலும் உள்ள பயிர்களை மேய்ந்து கொண்டே சென்றது. அதை பார்த்த மற்ற ஆடுகள், உம் அதை மட்டும் ஒன்றும் செய்வதில்லை, அதை மாதிரி நாம் செய்தால் இந்நேரம் எத்தனை அடி விழுந்திருக்கும் என்று சொல்ல, மற்ற ஆடுகளும் ஆமாம் என்பது போல தலையை ஆட்டின. போகிற வழியில் கண்ணில் தெரியும் எல்லாவற்றையும் மேய்ந்து கொண்டு மற்ற ஆடுகளை பார்த்து, ஏய் பயந்தாக்கொள்ளி பசங்களா, என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, நான் எங்க வேணும்னாலும் போவேன், என்ன வேணும்னாலும் செய்வேன், யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி சிரித்தது அந்த ஆடு. அது என்னமோ போப்பா, இது இன்னைக்கு நேத்தா நடக்குது, பல நாளா நீ இப்படித்தான் பண்ணிக்கிட்டே இருக்க, உன்ன மாதிரி நாங்களும் பண்ணினா ஒரு பக்கம் தோட்டக்காரங்க அடிப்பாங்க, இன்னொரு பக்கம் நம்ம எஜமான் அடிப்பாரு, ஆனா உன்ன மட்டும் யாரும் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்றாங்க, நீ கொடுத்து வச்சவன் தான் என்று பெருமூச்சு விட, ஆமா ஆமா, அதுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் வேணும், அந்த அதிர்ஷ்டம் எனக்கு வந்திருக்கு, நீங்க என்ன பார்த்து பொறாம மட்டும்தான் பட முடியும், என்னைய மாதிரி உங்களால பண்ண முடியாது என்று சொல்லியது அந்த ஆடு. இதை கேட்ட மற்ற ஆடுகள் தங்களுக்குள்ளாக பேசிக் கொண்டன. இந்த கடவுள் ஏன் தான் இப்படி ஓரவஞ்சகமாக நம்ம எல்லாம் படைத்தானோ? எல்லோரையும் ஒரே மாதிரி படைக்க வேண்டியதுதானே, நம்மள ஒரு மாதிரி அவன ஒரு மாதிரி ஏன் இப்படி ஓரவஞ்சனையாக படைக்க வேண்டும்? அவன் என்ன செய்தாலும் யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. ஆனா நாம சின்ன தவறு செஞ்சாலும் அதை பெருசா எடுத்து உடனே நம்மள அடிக்க வர்றாங்க, என்ன பொழப்பு இது என்று சொல்ல, இது மட்டுமா, வீட்டுக்கு சென்றதும் நம்மை ஒரே இடத்தில் அடைத்து வைக்கின்றனர், ஆனா அவனை மட்டும் நம்மோடு கூட அடைத்து வைப்பதும் இல்லை, அவன் விருப்பத்திற்கு எல்லா இடமும் சுற்றி வருகிறான். இவ்விதமாக ஒன்றோடு ஒன்று தங்கள் ஆதங்கத்தை தெரிவித்துக் கொண்டன. இப்படியே நாட்கள் சென்றன. கோவில் திருவிழா வந்தது. அந்த மேய்ப்பன் இவ்வளவு நாள் சுதந்திரமாய் சுற்றி திரிந்த அந்த ஆட்டை பிடித்து கொண்டு வந்து கோவிலில் கட்டி தாங்கள் நேர்ந்து கொண்டபடியே பலி செலுத்த கட்டி வைத்தனர். அந்த ஆடு ஒன்றும் புரியாமல் இந்நாள் வரை என்னை கட்டி போட்டதே இல்லையே என அங்கும் இங்கும் பார்த்து விழித்தது. சிறிது நேரத்திலெல்லாம் அதை பலி செலுத்தும் இடத்திற்கு கொண்டு சென்று பலியிட தயாரான நேரத்தில், இத்தனை காலமாக என் விருப்பத்திற்கும் என் இஷ்டத்திற்கும் விடப்பட்டது இதற்காகத்தானா என சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே அதன் தலை துண்டிக்கப்பட்டது.
ஆம், எனக்கு அருமையானவர்களே, அநேக நேரங்களில் நாம் இயேசு கிறிஸ்துவின் மேல் நான் எவ்வளவு விசுவாசமாய் இருக்கிறேன், ஆலயம் செல்கிறேன், ஆலய காரியங்களில் முதன்மையாய் இருக்கிறேன், தசம பாகம் செலுத்துகிறேன், ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கை போராட்டங்களும் பிரச்சனைகளும் நிறைந்து காணப்படுகிறது. ஆனால் துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்கள் தண்டிக்கப்படுவது இல்லை. தங்கள் இஷ்டம் போன போக்கில் பாவத்தை பால் போல பருகிக் கொண்டே இருந்தாலும் உலக வாழ்வில் ஆசீர்வதிக்கப்பட்டு செழித்தோங்கி காணப்படுகிறார்கள் என நினைப்பது உண்டு. ஆனால் வேதம் கூறுகிறது, துன்மார்க்கன் ஆபத்து நாளுக்கென்று வைக்கப்படுகிறான், அவன் கோபாக்கினையின் நாளுக்கென்று கொண்டு வரப்படுகிறான் என யோபு இருபத்தி ஒன்று முப்பதில் வாசிக்கிறோம். அக்கிரமக்காரர் யாவரும் அழிக்கப்படுவார்கள், அறுப்புண்டு போவதே துன்மார்க்கரின் முடிவு எனவும் வேதத்தில் வாசிக்கிறோம். ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும் போது நீ பயப்படாதே, அவன் மரிக்கும் போது ஒன்று கொண்டு போவதில்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. அவன் உயிரோடு இருக்கையில் தன் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மையை நாடினாய் என்று மனுஷர் அவனை புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் காணாத தன் பிதாக்களின் சந்ததியை சேருவான் என வேதம் கூறுகிறது. ஆனால் நாம் உலகத்திலே பாடுகளை சகித்தாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நாம் கண்ணீர் இல்லாத கவலை இல்லாத தேசத்தில் தேவனோடு யுகாயுகமாய் வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அநேக வேளைகளில் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா மற்ற கர்த்தாவே துன்மார்க்கமாய் ஜீவியம் செய்கிறவர்களை பார்த்து ஆண்டவரே அவர்கள் நலமாக இருக்கிறார்கள், நம்முடைய வாழ்க்கையிலே ஏன் இப்படிப்பட்ட போராட்டங்கள் வருகிறது என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அப்பா துன்மார்க்கர் யாவரும் அறுப்புண்டு போவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம், ஆனால் நீதிமான்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறது போல ராஜா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு மகிமையான தேசத்தை நீர் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த தேசத்தை எண்ணி கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா உலக பாடுகளை பொறுமையோடு சகித்து வாழ நல்ல கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.